வாடி தங்கம், முத்து, அழகு, வைரம், செல்லக்குட்டி, அழகு குட்டி, தங்க பிள்ளை, வா உடியா உடியா விளையாடலாம். நல்ல பையன், தங்க பையன். அங்கங்கடி போற? இங்க வா விளையாடலாம். குட்டி பையன், செல்ல குட்டி, முத்து குட்டி, தங்க குட்டி, வைர குட்டி, அழகு பிள்ளை, இங்க வாடி வாடி செல்லம், அழகு செல்லம், தங்க பையன், முத்து பையன், வா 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 விளையாடலாம். இங்க வா விளையாடலாம். தங்கம், தங்க பிள்ளை, இங்க வா வா. என்னைய என்னத்துக்குடி போட்டு அடிக்கிறாளே? அடிக்கல அடிக்கல, வா வா தங்க பிள்ளை, முத்து பிள்ளை, அழகு பிள்ளை, வைர பிள்ளை, செல்ல பிள்ளை, குட்டி பிள்ளை, குட்டி பையனா தங்க பையனா நீ? வா வா, அதுக்கு எதுக்கு கடிக்கிற? எங்க ஓடுற? ஏவாமா ஓடுற? விளையாடு. ஏன்டி என் காலத்தை பிடிக்க கடிக்கிற? நீ தங்க பையன், நான் கொஞ்சம்ல. ஆளைப்பாரு, ஓடுறான் பாரு, ஓட்ட பாரு. இங்க வாடா வாடா, குட்டி பையன் வாடா, அழகு பையன் வாடா, செல்ல பையன் வாடா, முத்து.